Karur பிரச்சாரத்துக்கு எதற்காக அறுபத்து மூன்று ட்ரோன்கள்? கேள்வி எழுப்பும் சிறப்பு புலனாய்வு பிரிவு. கரூரில் விஜய் கூட்ட நெரிசல் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் மதியழகனை சிறப்பு புலனாய்வு குழுவினர் கஸ்டடி எடுத்து விசாரித்தனர். நீதிமன்ற உத்தரவின்படி அவரை சிறப்பு புலனாய்வு குழுவினர் இரண்டு நாள் காவலில் எடுத்தனர். அப்போது விஜய் பிரச்சார பாதுகாப்புக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டது, பிரச்சாரத்திற்கு அறுபத்து மூன்று ட்ரோன்கள் எதற்காக கொண்டு வரப்பட்டது, பாதுகாப்புக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டது போன்ற பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டனர். மேலும் ஜனநாயகன் படத்தில் கரூர் காட்சிகளை இடம்பெற செய்வதற்காக ட்ரோன் கேமராக்களில் வீடியோக்கள் எடுக்கப்பட்டதா என்பது குறித்தும் மதியழகனிடம் விசாரித்தனர். ஆனால் அவரோ, ட்ரோன்களில் வீடியோ எடுத்தது எல்லாம் தலைமை கழகம் தான், எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என தெரிவித்ததாக தெரிகிறது. தொடர்ந்து அங்கேயே தங்க வைக்கப்பட்டிருந்த மதியழகனிடம் இரண்டாவது நாளாக நேற்று காலை மீண்டும் விசாரணை தொடங்கியது. இந்த விசாரணை இரவு பத்து மணி வரை நீடித்தது. மதியழகனின் இரண்டு நாள் கஸ்டடி இன்று முடிவடைவதால் அவரை புலனாய்வு குழுவினர் இன்று பிற்பகல் மாவட்ட தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். இதனிடையே சிறப்பு புலனாய்வு குழுவினர் அரசு சுற்றுலா மாளிகைக்கு அருகே உள்ள பொதுப்பணித்துறை திட்ட அலுவலக கட்டிடம் மற்றும் புகழூரில் உள்ள டிஎன்பிஎல் வளாகம் ஆகிய இடங்களிலும் நேற்று இரண்டாவது நாளாக விசாரணையை தொடர்ந்து நடத்தினர். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.